அகிலா வழக்கம் போல் அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்தாள். கோடம்பாக்கம் ரயில் நிலையத்திலிருந்து ரயில் பிடித்து வீடு செல்ல வேண்டும். அதற்காக அலுவலகத்திலிருந்து மேம்பாலத்தின் வழியாக நடந்தே போவது வழக்கம். அப்பொழுது நடைபாதையின் ஓரமாக ஒரு வயதான தாத்தா அமர்ந்து கொண்டிருப்பதை பார்த்தாள் அகிலா. அவள் அவரை அதற்கு முன் அங்கு பார்த்ததில்லை. கோடம்பாக்கம் மேம்பாலத்திற்கு அருகில் நடைபாதையில் அவர் தங்கியிருந்தார். சில நாட்களாகவே அதே இடத்தில் அவரை அவள் பார்த்து கொண்டிருக்கிறாள். அவர் செருப்புகளை செப்பனிடும் வேலையை செய்து கொண்டிருந்தார். அதில் வரும் சொற்ப வருமானத்தில் கிடைப்பதை உண்டு அங்கேயே ஒடுங்கி வாழ்ந்து கொண்டிருந்தார். அது குளிர்காலம். அந்த குளிர் அவர் எப்படி பிளாட்பாரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரோ என்று அகிலாவிற்கு தோன்றியது. ஏனோ தெரியவில்லை, அவரை பார்க்கும் போதெல்லாம் அவளுக்கு தன் வயதான தந்தையின் நினைவு வந்தது. எனவே அவருக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என நினைத்தாள். ஒரு நாள் அவளது செருப்பு பழுதாகிவிட அதை ஒரு சாக்காக வைத்துக்கொண்டு அவரது நடைபாதை கடைக்கு சென்றாள். அவரிடம் தனது செருப்பை கொடுத்து சரி செய்து கொடுக்குமாறு கேட்டாள். அந்த தாத்தா அந்த செருப்பை பார்த்துவிட்டு அதன் பீந்து போன வாரை மீண்டும் அதற்குரிய இடத்தில் சொருகி ஆணி அடிக்க முற்பட்டார். அகிலா பதறியபடி, தாத்தா தாத்தா ஆணியெல்லாம் அடிக்காதீங்க, காலை குத்திடும், தைத்து கொடுங்கள் என்றாள். தாத்தாவிற்கு என்ன மன உளைச்சலோ தெரியவில்லை. மிகவும் கோபப்பட்டு அந்த செருப்பை தூக்கி வீசி, இந்தா எடுத்துட்டு போ என எரிச்சலுடன் சொன்னார். இவள் பரிதாபமாக, என்ன தாத்தா என்று கேட்க, இவளை கண்டு ஆணி மட்டுமே அடிக்க முடியும், இதை தைக்க முடியாது என்று சொன்னார். வேண்டாம் என்றால் கொண்டு போ என்றார். ஆனால் அகிலா விடுவதாக இல்லை. இல்ல தாத்தா, கொஞ்சம் ஓரமா இரண்டு தையல் மட்டும் போட்டு கொடுங்க, அப்புறமா நான் வேற வாங்கிக்கிறேன் என்று சொன்னாள். தாத்தா எதுவும் செய்யாமல் பேசாது பார்த்து கொண்டிருந்தார். அதனால் சற்று யோசித்த பின்னர், சரி தாத்தா விட்டுடுங்க என்று சொல்லி அவரிடமிருந்து ஒரு திருப்புளியை போன்ற ஒரு கருவியை எடுத்து விட்டு போன வாரை மீண்டும் போட தானே முயற்சி செய்தாள் அகிலா. அதனால் அந்த தாத்தாவிற்கு வந்த கோபத்திற்கு அளவே இல்லாமல் போனது. கையில் கிடைத்த ஒரு பொருளை எடுத்து அவள் மேல் வீசும் தோரணையில் கையை ஓங்கி பின் ஏதோ நினைவில் கையை பின்வாங்கிக் கொண்டார். பசியில் இருந்தாரோ என்னவோ, அதனால் கோபமோ என்னவோ என நினைத்து அவள் பொறுமையாக இருந்தாள். அதை கண்டவுடன் தாத்தாவிற்கு கோபம் தணிந்தது போல அவரே அதை சரி செய்து கொடுத்தார்.
அவரிடம் பணம் கொடுத்துவிட்டு நடந்த அவளுக்கு அவர் மீது கோபம் வரவில்லை. மாறாக அவருக்கு என்ன கவலையோ பாவம் என்று இரக்கப்பட்டாள். அகிலா அன்று இரவு முழுவதும் அந்த தாத்தாவை பற்றிய நினைவாகவே இருந்தாள். பாவம், அவர் இந்த டிசம்பர் மாத குளிரில் எப்படிதான் தூங்குவாரோ தெரியலையே, எங்கு படுத்து உறங்கிக் கொண்டிருப்பார் என்றெல்லாம் யோசித்து வேதனை அடைந்தாள். எப்படியாவது அவருக்கு உதவ வேண்டும் என நினைத்தாள். அடுத்த நாள் அதே நேரம் அலுவலகம் முடிந்து வீடு செல்லும் போது அவரை பார்த்தாள். அவர் தனது வேலையை எல்லாம் முடித்துவிட்டு கடையை ஓரளவுக்கு மூடி வைத்துவிட்டு வெறுமனே அமர்ந்திருந்தார். இவளை நேரடியாக பார்த்தார். இவளும் அவரை பார்க்க இருவர் கண்களும் சந்தித்து கொண்டன. உடனே அகிலா அவரை பார்த்து சிரித்தாள். அவர் சிறிதும் சிரிப்பை காட்டாமல் இறுகிய முகத்தோடு அவளையே பார்த்து கொண்டிருந்தார். இவள் மெதுவாக அவரிடம் சென்று, தாத்தா தாத்தா, உங்களுக்கு ஏதாவது செய்யணும் போல இருக்கு. ராத்திரி குளிர்ல எப்படி தூங்குறீங்க? உங்களுக்கு போர்வை வாங்கி கொண்டு வந்து தரட்டுமா? அதை வாங்கிக்குவீங்களா என்று கேட்டாள். அவர் சரி என்று சொன்னார். உடனே அகிலா மிகவும் சந்தோஷத்தோடு அருகில் இருக்கும் ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு சென்று குளிர் தாங்கும் படியாக ஒரு நல்ல போர்வையை வாங்கி கொண்டு வந்தாள். தாத்தா தாத்தா, இந்தாங்க போர்வை என்று அவரிடம் அதை கொடுக்க அவர் வாங்கி கொண்டார். அதை வாங்கி கொள்ளும் போது அவர் முகத்தில் கொஞ்சம் கூட சிரிப்பு வரவில்லை. கடுமை மாறாமலேயே இருந்தது அவர் முகம். சரி தாத்தா என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள் அகிலா. தாத்தா அந்த போர்வையை வாங்கி கொண்டு எதுவும் சொல்லவில்லை என்பதில் கொஞ்சம் ஏமாற்றம்தான் அவளுக்கு மிஞ்சியது. இருந்தாலும் சுதாரித்து கொண்டு ஸ்டேஷன் நோக்கி நடந்தாள். அன்று ஒரு நல்ல காரியம் செய்துவிட்ட திருப்தியில் நன்றாக தூங்கினாள். மறுநாள் அலுவலகம் போகும் நேரத்தில் அவரை தாண்டி போகும்போது அவர் அந்த போர்வையை பயன்படுத்தினாரா என்று கூர்ந்து கவனித்தாள். ஏமாற்றமே மிஞ்சியது. அவர் அந்த போர்வையை பயன்படுத்திய மாதிரியே தெரியவில்லை. அவர் ஒரு சாக்கு பையை போர்த்தி கொண்டு தூங்குவதை அவள் பலமுறை பார்த்திருக்கிறாள். அதே சாக்கு பையை இன்றும் உபயோகித்திருந்தார். இவளுக்கு மனதில் ஒரே குழப்பம். புதிய போர்வையை வாங்கி கொடுத்தோமே, அதை ஏன் அவர் பயன்படுத்தவில்லை என்ற எண்ண ஓட்டம் அலைக்கழித்து, சரி அது அவர் இஷ்டம் என எண்ணி சமாதானம் செய்து கொண்டு அவரை கடந்து போனாள். அவரிடம் எதுவும் கேட்கவில்லை.
மீண்டும் மாலையில் அவரை கடந்தபோது அவரை ஒரு நோட்டம் விட்டாள். எங்கேயாவது அவரது கடையில் அந்த போர்வையை விரித்து வைத்து உபயோகப்படுத்திய மாதிரியாக தெரிகிறதா என்று பார்த்தாள். அந்த போர்வை அங்கு இல்லவே இல்லை. சரி, அதை பத்திரமாக யாரும் பார்க்க முடியாத இடத்தில் வைத்திருப்பாரோ என்றெண்ணி மனதை தேற்றிக்கொண்டு வீடு திரும்பினாள். அடுத்த நாளும் இதே கதை. இதுவே தொடர்கதையானது. நாளடைவில் அதை பற்றி மறந்தே போனாள். ஒரு முறை அதே மேம்பாலம் அருகில் ஒரு பூ விற்கும் அம்மாவிடம் பூ வாங்க சென்றாள். அவளை பலமுறை அங்கு பார்த்திருக்கிறாள். அந்த அம்மா தனது குழந்தைகளுடன் புடைசூழ அங்கே பூ கட்டி கொண்டிருப்பாள். மொத்தம் ஏழு குழந்தைகள். கடைசி குழந்தைக்கு அவள் பால் கொடுத்து கொண்டே பூ தொடுப்பதுண்டு. உயரப்படி நிறுத்தி வைத்தால் ஏணிப்படி போல வரிசையாக இருக்கும். அந்த குழந்தைகள் அங்கேயே விளையாடி கொண்டிருக்கும். பெரிய குழந்தைகள் அங்கே நடந்து போவரிடம் கையேந்துவதை பார்த்திருக்கிறாள். அருகிலுள்ள கடைகளில் எதையாவது வாங்கியோ யாசித்தோ தின்று பசியாற்றிக் கொள்ளும். அழுக்கான உடையில் அவர்களை காண மிகவும் வேதனையாக இருக்கும். ஏன் இத்தனை குழந்தைகளை பெற்றாளோ, எப்படி இவர்களை வளர்க்கப் போகிறாளோ என பல முறை எண்ணியதுண்டு. அங்கு போய் நின்று பூவாங்க எத்தனித்த போது அந்த போர்வை கண்ணில் பட்டது. அந்த போர்வை ஒரு ஓரமாக விரிக்கப்பட்டு அதன் மீது அவளது குழந்தைகளில் சிலர் தூங்கிக் கொண்டிருந்தனர். இதை கண்டதும் என்ன நடந்திருக்கும் என அகிலா புரிந்து கொண்டாள். தன்னிடம் எதுவும் இல்லாத போதும் தனக்கு கிடைத்த பொருளை அடுத்தவர்கள் தேவையறிந்து கொடுத்திருக்கிறார் அந்த தாத்தா. இது வல்லவோ தானம், இது வல்லவோ கொடை. அந்த தாத்தா மீது மதிப்பு கூடியது. அவரை மனம் பாராட்டியது. அடுத்த நாள் அவரை கண்டு மெல்ல புன்னகைத்தாள் அகிலா. அவரும் பதிலுக்கு தன் பொக்கை வாயை திறந்து புன்னகைத்தார். அதில் உலகில் உள்ள அத்தனை அழகும் இருப்பதாக உணர்ந்தாள் அகிலா. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.